பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathy யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025 வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரவிட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில் புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரன். சரி, இந்த கடக ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கார். உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர், 5-10க்கு உண்டான ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்று போயிருக்கார். அதனால் வந்து தொழிலில் சற்று சுணக்கம், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு சற்று பின்னடைவு. அஷ்டமத்து சனி வேறு, சனியோட சேர்ந்த ராகு வேறு. வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கும், போகிறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல போய் குரு இருக்கார். அதனால் தேவையற்ற செலவுகள், ஆஸ்பத்திரி அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அந்த இடம் வந்து குருவுக்கு உகந்த வீடு அந்த மாதிரி இருக்காது. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக அதீதமாக அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். அதுவும் வந்து இந்த இந்த கடகராசிக்காரர்கள் இந்த இதில் இருக்கிறவங்க, அதாவது சாப்பாடு பண்ணி இது பண்ண அந்த சாப்பாடு பண்ண ஹோட்டல் அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர இந்த சமையல் கலை வல்லுநர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பால் துறை, தண்ணீர் துறை, கூல்ட்ரிங்க் இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து தண்ணீர் ஐஸ் கலந்தது இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய ஏற்றம் கொடுக்கும். தாவரம், அதாவது இந்த பயிர், வயல் அந்த மாதிரியான விஷயங்களில் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றங்கள் வரும். இந்த காலகட்டத்தில் இந்த ஆட்டோ டிரைவர்ஸ், உணவுகள் எடுத்து செல்லக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய யோகமான காலமாக இருக்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்த ராகுவும் இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பண வரவுன்றது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், சுபர்கள் பார்வையில்லை, பேச்சில் ஜாகிரதையாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, இந்த காலத்தில் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான். மனக்குழப்பம், மனப்பதட்டம், மன பயம், பொருளாதாரத்தில் சறுக்கல்கள், தேவையற்ற அவப்பெயர்கள், தேவையற்ற அசிங்கங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஆட்சி பெற்ற சனி பகவான், கூட ராகு பகவானும் இருக்கிறாரு. 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதியான புத பகவானும் போய் 12ல் போய் மாட்டிக்கிட்டாரு. அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நம்ம சொல்லுவோம், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எடுக்கணும் எடுக்கணும், முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். எடுத்து எடுத்து தோல்வியை சந்திச்சு தான் வெற்றி படிக்கு ஏற முடியும். அப்போ இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரர்கள் யாருடனும் வாதம் விதாண்டாவாதம் செய்யறதை தவிர்ப்பது சிறந்தது. இல்லைன்னா அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இதுவும் கடந்து போகும் நினைக்கக்கூடிய ராசி, கடுமையான வில்பவர் உள்ளவங்க, ஓகே. ஆனாலும் தொடர் தோல்வியினால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே தோற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்றதுனால ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இதை தவிர சுக்கிர பகவான் உங்களுக்கு 4க்கும் 10 11க்கும் உடைய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அது ஒன்று தான் ஆறுதலான வாய்ப்பு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், அதே போல் கேமராமேன்கள், இவங்க எல்லாருக்குமே ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதே போல் மின்னணு சம்பந்தப்பட்டவங்க, எலக்ட்ரானிக்கல் மற்றும் கம்யூனிகேஷன் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள், கடகராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய மாணவர்கள், உங்களுக்கு ராசிக்கு 9ல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதை தவிர புத பகவானும் பொறுத்தளவுக்கு 11ல இருந்து 10ல இருந்து 11ல இருந்து 12ல வராரு. கொஞ்சம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி எடுத்தோம்னாக்க ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பாஸ்போர்ட், விசா, பிஆர், சிட்டிசன்ஷிப் இதில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து அதில் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்களை கொடுத்து மன குழப்பங்களையும் மன பதட்டங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று ஒன்று போனோமா வந்தோமா ஜெயிச்சோமான்னு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 4ஆம் இடத்த அதிபதி அப்படின்றது வண்டி, வாகனம், வீடு வாங்க முயற்சி செய்யக்கூடியவங்க அதில் உள்ள லிட்டிகேஷன்ஸை ஒரு முறைக்கு 10 முறை உங்களுடைய வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னாக்க பிரச்சனை இருந்தா அப்படின்னா பிரச்சனை இல்லை. 11 கூடையவர் நல்லபடியாக 9ல் உச்சம் பெற்றிருக்கார். உயர்கல்விக்கு போட்டியிடக்கூடிய மாணவர்கள், ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதோ மட்டும் இல்லாமல் எழுதி எழுதி பார்க்கறது சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்க ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2ல கேது பகவான். நீங்கள் சொல்லக்கூடியது அனைவராலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் சரி, உங்களுடைய வெல்விஷர்னாலையும் கண்டிப்பாக தவறுதலாக புரிந்து கொள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதியும் 12ல போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கடகராசி என்பவர்களுக்கு இந்த விசு வாச வருஷம் வைகாசி மாதம் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சறுக்கலான மாதம்னு சொல்லலாமா? கொஞ்சம் சறுக்கலான மாதம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர தவிர்க்கக்கூடிய நாட்கள், இந்த 30 நாளில் தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்கள், அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். சந்திராசிரமம் அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராசிரம தினங்கள். அது என்னென்ன தினங்கள், இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை ரொம்ப குறையுதுனால எந்த தெய்வத்தை எந்த நாளில் வணங்கணும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சுவாமி ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 20/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விடிகாலை 4:11க்கு ஆரம்பமாகுது. அப்போது 21/5/2025 புதன்கிழமை, 22/5/2025 வியாழக்கிழமை காலையில் 8:13 வரைக்கும் இருக்கிறது. அதனால் இந்த நாட்களில் வந்து அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதை வந்து அவசியம் தவிர்க்கணும். அதே போல் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். இந்த ரெண்டையும் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால செய்தால் கூட சில பரிகாரங்களை செய்துட்டு செய்யலாம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து இதனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து உடனே தெரியாது. 6 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் இதனுடைய பின் விளைவு தெரியும். அப்போ புதிதாக தொடங்கினதில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்துருவார். அதனால் அவசியம் இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் வந்து நீச்சமடைஞ்சு இருக்கிற காரணத்தினால நீங்கள் இந்த நெமிலிங்கிற ஸ்தலத்தில் வந்து லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலுக்கு போகணும். அது இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமடைஞ்சிருக்கிற காரணத்தினால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே போய் வழிபடுறது சால சிறந்தது. அங்கே வந்து பானகம் வச்சு பூஜை பண்ணி கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தான தர்மங்களாக கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதக ரீதியாக, அதாவது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் கூட இவரை போய் வழிபட்டுட்டு வர்றதுனால அதனால இருந்து வரக்கூடிய பின்விளைவுகள் உங்களுக்கு வந்து தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அதை பண்ணணும். இந்த இப்போ வந்து ஸ்கூல் சீசன் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பாட புஸ்தகங்கள், நோட்டு புஸ்தகங்கள், பேனா, பென்சில் இதெல்லாம் தான தர்மமாக வாங்கி கொடுங்க. அந்த தான தர்மம் உங்களையும் காக்கும், உங்களுடைய சந்ததியும் காக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஐயா KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் அதிவேகமாக செல்லக்கூடியவர். உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டு போகிறார். அதனால் பண வரவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல கவனம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பண வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பண வரவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு விஷயத்தை 4 தரம் படிக்கிறது நல்லது. 6ஆம் இடத்தை குரு பார்த்தாலும் உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலெல்லாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலம், தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய காலம். இந்த மாதத்தில் 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரே ஒரு பெரிய விஷயம். அதனால் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய, வெளியில் வராத அளவுக்கு அமைதியாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4, 11 அதிபதியான சுக்கிரனும் வந்து 9ஆம் இடத்துல 11க்கு 11 உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 70 விழுக்காடுகள் மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் மிகவும் ஜாகிரதையாக, உடல் நிலையில் ஜாகிரதையாகவும், பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாகவும், செய்யக்கூடிய தொழிலில் ஜாகிரதையாகவும், வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகளையும் ஜாகிரதையாக இருக்கிறதும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.